வணக்கம் நண்பர்களே, இன்று இந்த காணொளியில் நம் வாழ்வில் நாம் எப்படி வெற்றி பெறுவது என்று உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். முதலாவதாக இலக்குகளை அமைத்தல். கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு இலக்கு இருக்கின்றது. இருந்தால் மட்டும் போதாது, அதற்காக உழைக்க வேண்டும். உழைப்பதற்கு திட்டங்களை உருவாக்கி செயல்பட கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாவது, கடின உழைப்பு. நீங்கள் உருவாக்கிய இலக்கிற்கு கடின உழைப்பு கொடுக்க வேண்டும். வெற்றியின் முக்கியமான பொறுப்பு உழைப்பில் மட்டுமே தங்கி இருக்கின்றது. மூன்றாவதாக, நேரத்தை சீராக பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் நாளை திட்டமிட்டு முக்கியமான காரியங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும்போது நீங்கள் வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றீர்கள். நேரத்தை பூரணமாக பயன்படுத்துவது வெற்றிக்கு மிக மிக முக்கியமானதாகும். நான்காவதாக, தன்னம்பிக்கையை வளர்த்தல். உங்கள் திறமையை முதலில் நம்புங்கள். கடின சூழ்நிலைகளில் தளராத நம்பிக்கையோடு எதிர்கொள்ளுங்கள். தன்னம்பிக்கை எனும் குணம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. இறுதியாக, உறவுகளை காத்து கொள்ளுதல். அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை வழங்குங்கள். நன்றி.